அந்த பிள்ளை பிடிங்கிடு, பிடிங்கிட்டு பெருக்குனா உனக்கு ஈஸியாக இருக்கும். வாரிக்கோ அப்படியே அந்த மொத்தத்தில் அந்த கவரெல்லாம் எடு. இந்த அங்கே காலாண்டுக்கு இப்போ அந்த கவரை பெருக்கிக்கோ.
இவ்வளோ காலையில் எங்களை ரெண்டு பேரையும் எழுப்பி உட்கார வச்சிருக்கீங்க.
உங்கள் டேடி திருப்பதி போகிறாரு.
அவரு போனா நாங்கள் என்ன பண்ணுறது?
அது பாரு கிளம்பிட்டு உக்காந்துக்கிறாரு பாரு. டீ வச்சு கொடுக்க சொல்லி. யார் டீ வச்சு தர? நீ தானே டீ வைக்கிறாரு.
எங்கள் அக்கா. நான் தான் வைப்பேன். இப்போ கோலம் போடுறது அக்கா.
உங்கள் அப்பாவோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது பார்த்துக்கோ.
இப்போ நில்லு பாடி போட்டு தள்ளிட்டாரு.
தீபாவளி ட்ரெஸ்ஸு இன்னைக்கே போட்டார். உங்கள் அப்பாவுக்கு இன்னைக்கு தான் தீபாவளி.
தீபாவளிக்கு வேற எடுத்து தர சொல்லுவார் போல.
அதுக்குதுமா.
அது இருக்குது ட்ரெஸ்ஸு.
இக்கா
அக்கா டீ போட்டுனுக்குறா அந்த பக்கம். ஆச்சாம்மா டீ மாஸ்டர் டீ ஆச்சா?
போட்டுருந்தேன், நான் வந்துட்டேன். அக்கா போட விட்டேன்.
கோலம் யார் போடுதா?
நல்லா இருக்கு அக்கா.
அந்த தான் போச்சு.
போட்டியம்மா?
போட்டா போட்டா
உங்களை இப்போ சந்தோஷமா வழி அனுப்புறோம். பத்தியா?
நல்லபடியா கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லு.
இங்க என்ன ஆகுது? நீ போட்டு கலரிட்டு இருக்க.
புரியுதுண்ணா மனாவரியா?
நல்லா பார்த்துக்கோங்க இந்த மண்டைய. வரும்போது மொட்டையோட இருக்கும் இந்த மண்டை.
ஆல்ரெடி இங்க ஒண்ணும் இல்லை. நடுவுல சட்டை விழுந்துருச்சு.
வயசாகி போச்சு இல்லை, அப்படிதான் இருக்கும்.
நடுவுல சட்டை விழுந்துருச்சு.
43 வயசு ஆயிடுச்சு. என்ன?
43 வயசுல ஒரு வயசா?
43. என்ன புரியல
ஆமா 43 தான்.
உனக்குமா?
எனக்கு 36.
35 சொன்ன நீ நேத்து.
நம்ம அது கணக்கு பண்ணாம சொன்னோம், தோராயமா சொன்னோம். கரெக்டான எக்ஸாக்டா வயசு தெரிஞ்சா யாருன்னா மறைப்பாங்களா? வயசு மறைச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ம், 43ன்னா 8, ஏய் 33 வயசு தான் ஆகும்.
போ 46 பா.
ம், 36 36.
சரி 36 பா.
ஆ ஆ யாருக்கா? எனக்கா? ஏன்டி அம்மா எனக்கு 19 வயசா? கதையை கேட்டியா?
பிள்ளைக்கே 20 வயசு ஆயினுக்குதா.
ஆ ஆ அக்கா
உன் புள்ள கூட நீ போய் அவனை கண்டி சின்ன பொண்ணுக்கு சொல்லலனா கேள.
அது இப்போ சொன்னாங்க, நான் காலேஜ் சேர்க்கும் போதே சொல்லிட்டாங்க, என்னம்மா நீங்கள் ரெண்டு பேரும் அக்கா தம்பியான்னு கேட்டாங்க.
இப்ப போனா உன் தங்கச்சின்னுவாங்க.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்கடா.
அம்மா ஒல்லி ஆயிட்டமா.
அது எனக்கே தெரியுது ஒல்லி ஆயிட்டன்றது. இருந்தாலும் உங்க அப்பா என்ன சொல்லுவாங்கடி தம்பின்னு சொல்லிட்டு உங்க அண்ணனுக்கு.
நான் கூட சொல்லிட்டேன்.
பா டீ ரெடிடா பா.
எனக்கே அண்ணன்னு சொல்றாங்க.
என்ன
டேய் டேய் டேய். ஊத்தி தள்ளிட்டுக்கிறாம தட்லயே ஊத்தி தள்ளிட்டுக்கிறா.
சூடான காஃபி, காலை காலை காஃபி.
சரமாரியா ஊத்திட்டு ஓட்டை இல்லை.
இது இது ஓட்டுது.
ஓட்டை இல்லை, மொத்த கீழே ஊத்திட்டு வந்துக்கிறாள் தெல்ல தட்டில்.
ஓட்டெல்லாம் இல்லப்பா ஒழுகுது.
அதை இப்படி அடியா ஃபுல்லாக ஊற்றுவாங்க.
இந்த வேறங்க ஊத்தி தள்ளிட்டுக்கிறா. Why this கொலவெறி ப்ரோ?
சூடாகட்டும், அப்படியே வை,
டேய் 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 நில்லு நில்லு நில்லு.
அப்படியே வச்சுடு, சூடாகட்டும்.
இது ஓட்டம்னா நான் ஒத்துக்க மாட்டேங்குது.
சரி, இந்த கப்பு எடுத்துக்கோ, இந்த கப்பு எடுத்துக்கோ. கப்பு ஓட்ட இல்லை மாமா, அது இந்த கப்பு எடுத்துக்கோ, அது வச்சுட்டு இதை எடுத்துக்கோ.
வா சாய்க்காதம்மா, நீ சாய்க்கிற.
குடிச்சிட்டோம்.
குடிச்சா என்ன?
நம்ம போய் வெளியே உட்காரோம். நம்ம
பேகை மாட்டாரு.
பேக் வேற மாட்டிட்டே உக்காந்துங்கிறாரு.
இந்த டோரா புஜில டோரா, இப்போ நம்ம எங்க போறோம்? ஏமாமா இப்போ நம்ம எங்க போறோம் வழியே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி மேப்
வழியை காட்டுங்க.
காலையில என்ன டிராப் பண்ணுன்னு சொல்லி எழுப்பி விட்டு இப்போ வண்டி கூட தர மாட்டேறீங்க. என்ன நினைச்சுக்கிறீங்க?
அப்படின்னாச்சும் எழுந்து பண்றது தான் அப்படின்னு சொன்னதால தான் எழுந்த.
அப்ப நான் என்ன இழிச்சு வாயா?
அதான் இழிச்ச வயலாம் கிடையாது, ஏமாளி. ஓகே
நோ சப்போர்ட் பண்ற மாதிரியே கவுத்து விட்டு உட்காந்து மேடம் உக்காந்துட்டாங்க. அவ்வளோதான்.
இழுத்து வாயெல்லாம் சொல்லக்கூடாது, தப்பு.
அப்புறம்
நீங்கள்லாம் ஒரு ஏமாற்றப்பட்டவங்க.
என்னை வச்சு ஃபன் பண்ணிக்கிறீங்க, பார்த்துக்கோ.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு சாமி முடிஞ்ச வரைக்கும் சாமி பார்க்க பாருங்க.
பட்டா வந்து ட்ராப் பண்ணிட்டு வந்துரு.
ஜனம் கம்மியா இருக்குதுன்னா வந்து என்ன
வாடா.
வண்டி சாவி கொடு வரேன்.
வண்டி இல்லை வாடா, நடந்து
ஆ
நடந்து போய் ட்ராப் பண்ணிட்டு வா.
போய் என்னை ட்ராப் பண்ணிட்டு வந்துரு.
எனக்கு கோல்டு. நேற்று நைட்டு 10 மணிக்கு மாத்திரை போட்டு உக்காந்துட்டேன். இன்னிலேருந்து மாத்திரை ஸ்டார்ட் பண்ணணும். எங்க போச்சு?
முடிஞ்ச வரைக்கும் சாமி பார்க்க ட்ரை பண்ணுவோமே.
நான் பார்க்க மாட்டேன்.
அதுதான் சொல்றேன்.
300 போட்டு வாங்கணும் போட்டு போய் போய் இருப்பேன்.
என்னதா
300 போட்டு வாங்கணும் போட்டு போய் இருப்பேன்.
போயிட்டு சாமி பார்த்துட்டு வா. ஏன்னா ஜனம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்றாங்க. சாமி பார்த்துட்டு வாங்க.
இப்போ தீபாவளி டைம் தான் ஃப்ரீயாக இருக்கும்.
வாங்க டீ சாப்பிடலாம். காஃபி சாப்பிட்றவங்க காஃபி சாப்பிடலாம், டீ சாப்பிட்றவங்க டீ சாப்பிடலாம்.
அது இன்னும் சூடாக இருக்கு.
சூடாக தான் இருக்கு, அதனால தான் வச்சுட்டேன் அப்படியே ஆறட்டும். அவ பாரு பூனைக்கு எப்படி உக்காந்துக்கிறேன்.
பாத்திட்டு உக்காந்துட்டா. வாங்கடா நீங்களும் உங்க வேலையான.
ரெண்டு பேரும் எங்கன்னா தூங்கின்னு இருப்போம். எனக்கு தெரியாது, அப்பா அனுப்பிச்சிட்டு நான் தூங்கிடுவேன்.
தொடப்பட்ட பிய்யும்.
ஆ
என்ன
ஹை ஹை ஹை.
யார் தோத்துங்கிறாங்களா?
பொம்பளை பசங்க காலையில் 5 மணிக்கு ஏந்துக்குது எப்படிக்குது? உங்களுக்கு ஏப்பந்தே லேட்டு, இதில் மறுபடியும் போத்து தூங்குவீங்களா?
டைம் என்ன?
டைம்னா மணி 6:30.
ஆறியா?
ஆ 7 ஆக போகுது.
6:30?
7 மணி.
6:57.
ஆ
7 ஆக போகுது. உங்களை ஏப்பந்தே லேட்டு, இதில் பத்துக்கு தூங்க போகிறேன்றீங்க.
7 மணி ஆயிடுச்சா?
உங்களை நாளையிலேருந்து வாங்க, 5 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்றேன்.
ஏம்மா ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு வாரம் வேண்டாமான்னு போட்டேன்னு வச்சுக்கோ.
ஏன்பா
உண்மையாக தான் ஆயா எத்துமே விட்டா சரிப்பட்டு வருவீங்க.
தமிழ் கிளம்பிட்டாங்க இப்போ.
ஆ
தமிழ் அவன் அந்த பொண்ணு கிளம்பிட்டாங்க.
ம்
இன்னும் வீடு காலி தான். இவங்களை எத்தனை தரணும்னு வச்சுக்கோ.
அவ்வளோதான். காலையில் 5 மணிக்கெலாம் டான் டான் எந்திரிச்சு.
ஏன்
5 மணிக்கா?
ஆ 3 மணிக்கு.
3 மணிக்கு
அம்மாவே கரெக்டாக சொன்னாங்க. அவர் இன்னும் குறைக்கிறாரு, எப்பா பண்ணுறாங்க, என் விட்டுருங்க.
அவங்க எழுப்ப மாட்டாங்க, தூங்க விட மாட்டாங்க.
மூக்காச்சி
டம்மு டும்முன்னு சாமானை ஊற்றிக்கின்னு
ம் ம் அந்த அம்மா வயசுக்கு இது வரைக்கும் செய்யறாங்களே, அதே பெரிய
சாமான ஓட்டுனாலும்
5 மணிக்கெல்லாம் சாப்பாடு ரெடி ஆகிடும்.
இது.
அப்படின்னா கணக்கு பண்ணிக்கலாம்.
5 மணிக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சுட்டு குழம்பு வச்சுட்டு பூந்தோட்டத்துக்கு போயிடுவாங்க. அப்போனா எத்தனை மணிக்கு வந்துப்பாங்க பார்த்துக்கோ. நீ எல்லாம் வந்து இந்த வயசுலேயே முதுகு வலிக்குது இடுப்பு வலிக்குதுன்ற அந்த அம்மா வயசுக்கெல்லாம் நீ என்ன பண்ணுவ சொல்லு பார்க்கலாம்.
ஒன்றும் முடியாது.
4 தலைமுறை ஆயிடுச்சு.
4 தலைமுறை பார்த்துட்டாங்க.
நாளா
ஆமாம், அந்த அம்மா பெற்றது ஒன்று, அந்த அம்மா பெற்றது பெற்றது ஒன்று, என்ன அதுக்கப்புறம்
ம் ம்
ம் அந்த அம்மா பெற்றது ஒன்று, அது பெற்றது இது,
ஆ அந்த அம்மா பெற்றது ஒன்று, அது பெற்றது நான்.
இது
அப்படியா?
ஆ
இதை பெற்றது இது.
அப்ப வேண்டாம் உனக்கு ஆயாவாம்மா?
ஆமாம்,
ஆமாம், ஆயாக்கு ஆயா, அத்தைக்கு அத்தை, மாமியாருக்கு மாமியார்,
எல்லாருமே அவங்க தான்.
அப்படிதான் வரும். என்ன பண்ணுறது?
ஆயா தானே.
அது நீங்க சொல்லி தானே எனக்கு தெரியும்.
நாங்கள் தான் நாலாவது தலைமுறை.
ஏய், நம்ம அஞ்சாவதுல நாலாவது
4வது தலைமுறை
நாலாம் முறை.
தலைமுறை. பா பொண்ணியம்மா
பொன்னியம்மா.
இதுக்கே எப்படின்ற எங்கள் கேனா எல்லாம் எவ்வளோ இருந்தாங்க தெரியுமா?
ஆ கானா எல்லாம் எனக்கு தெரிஞ்சு கூணு போட்டுக்குன்னு நடக்க அம்மா. நான் கூட பார்த்துருக்கிறேன், ஆனால் கனவு கண்டுருக்கிறேன்.
அப்போனா பார்த்துக்கோ, எங்கள் ஆயாக்கு ஆயா வச்சுக்க அம்மா
பா கொல்லைப்பட்டி.
கொல்லு பாட்டியா? கொல்லு பாட்டிக்கு பாட்டி
நம்மளோட இதுலயே வந்து நம்மளோட
வம்சத்துலேயே அது அதிகமாக வயசு
வம்சத்திலே வந்து அதிகமான வயசுல இருந்தவங்க அந்த அம்மா மட்டும்தான்.
115 வயசு. நான்
ஆமா, கானா ஆயான்னு சொல்லுவாங்க அவங்கள.
115.
சரியான ஆளு. இப்படி இருக்கும், கூணு போட்டுக்கு நடக்கும், கொம்பு வச்சுக்கின்னு. முகம்லாம் ஞாபகம் கிடையாது. ஆனா எனக்கு
கொம்பு மண்டியில் வச்சுட்டேன் நான்.
ஏன்?
ஏன்னா நான் சின்ன பாப்பா, அதனால முகம்லாம் ஞாபகம் இல்லை. ஆனா கூணு போட்டு நடக்கிறது மட்டும் ஞாபகம் இருக்குது எனக்கு.
சரி வா, என்ன விட்டு வண்டி திருட்டோம்.
ம்
ம் இது நல்ல ஐடியா.
அப்புறம்
குடு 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 குடு, சாவி குடு.
வண்டி சாவி கொடுக்குறேன் வா.
என் ஷாலு நல்ல அப்பா.
கட் பண்ணிட்டு பேக் கேமரா போடு.
ம்
பார்த்து பத்திரமா போயிட்டு வாமாம்மா.
ம்
லட்டுலாம் அதிகமாக வாங்கிட்டு வராத.
லட்டு அவங்க
ஏன்
யோ எங்க சாப்பிட்டீங்க நீங்க?
நான் சாப்பிடுவேன், நீங்க வந்தது எனக்கு தெரியாது.
அடிப்பாவி, அத்தை நான் குத்து நாரின்னு கந்துச்சு.
எனக்கு தெரியாது, நான் பார்க்கல. நான் கடும்பு மட்டும் தான் பார்த்தேன்.
சரி சரி, திட்டமா ஒரு 4 லட்டு வாங்கிக்க போதும்.
10 2.
10 லட்டா பாடுறா. பாய்
நான் போறேன்.
<laughs> பை வா, போய் வா. போதும்ல, நம்ம இருக்கிறது 4 பேருக்கு. அப்பா, நீ, நான், பாப்பா தானே.
இதுல எத்தனை வரும் அதை முதல்ல சொல்லுங்க.
குட்டி குட்டியாக செஞ்சால் நிறைய வரும், பெருசு பெருசாக செஞ்சால் கம்மியாக வரும். என்ன பாப்பா?
இது என்ன செய்ய போறீங்க அதுல?
அதிரசமா? சாரி, அதிரசன்ற முறுக்கும் தட்டை வடையும் செய்யலான்ட்டு.
சக்கையோட நீங்க தான் திங்க போறீங்க, நான் திங்க மாட்டேன்.
ஏன் பிடிக்காது?
எனக்கு பிடிக்காது.
நல்லா இருக்கும்,
முறுக்கு திங்குவேன்.
நல்லா தான் இருக்கும்.
என்ன
வந்துச்சே சாமி. நல்லா பாத்தியா?
நல்லாவே பார்த்தேன்.
நல்லா பாத்தியா?
நான் வேண்டாம் போங்க.
லட்டு வாங்காம வந்துட்டாரு.
லட்டு வாங்க மாட்டார், வாங்கிட்டு வந்துக்கிறாரு. வாங்கிட்டு வராமலாம் வரல, வாங்கிட்டு வந்துக்கிறாரு.
வாங்காம வந்திருக்கணும்.
எத்தனை மணிக்கு பார்த்த சாமியா?
12:30 மணிக்கு.
12:30 மணிக்கு.
வந்தேன்னா உடனே செருப்பு கூட போடாம போயிட்டு.
கை கொடு, கை கொடு. ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி குடு
தீபாவளி. ஆ, கை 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 வலிக்குது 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 வலிக்குது.
குடு.
கை குடுன்னு நான் கொடுக்க மாட்டேன்றாங்க. குடுங்கப்பா.
இந்தா நீ எடு, நீ எடு.
தீபாவளி கொடுங்க.
கை, நான் உன்னை விஷ் தான் பண்ணேன்.
அப்ப சொன்னேன் நீ.
நான் தீபாவளி வாழ்த்து தான் சொன்னேன்.
ஆ
திருப்பதில இருந்து வந்த உடனே நான் தீபாவளி வாழ்த்து சொன்னேன் இல்லையா? அப்போ கை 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 வலிக்குது மாமா.
வலிக்கிறதுக்கு தான் பிடிச்சது.
ஐயா, அப்போ வலிக்குது.
அங்க போய் ஏங்கிற.
எங்களோட ட்ரெஸ் எப்படி இருக்கு?
நல்லது.
தீபாவளி ட்ரெஸ்.
இந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஏத்துட்டாங்க.
எனக்கு இது, அவளுக்கு அது. எல்லாரும் காட்டுறியா?
எங்க அக்கா தான் பார்க்க கொலை பண்ணி வச்சுக்கிறீங்க.
சரி, நாங்க போய் ஆத்தாவை பார்த்துட்டு வரோம்.
வா போலாம். இத வண்டியில் தள்ளுங்க.
சிந்து.
ஐயோயோ
சீட்டை தள்ளுங்க போமா.
மா என்னம்மா என் மட்டும் இப்படி பயப்படுற?
பாப்பா, அப்பா மாதிரி இருந்தா நீ பேலன்ஸ் பண்ணுவ. என்னால நீ பேலன்ஸ் பண்ணுவியா?
இட்டாந்து விட்டுட்டு வந்துரு.
சொல்லு பார்க்கலாம்.
வரும்போது அவனுக்கு யாருன்னா இட்டாந்துட்டோம்.
வா மாமா, போலாம்.
வாம்மா, வரதே அன்னைக்கு ஒரு நாள்.
போய் வரலாம் வா. எத்தனை விட்டுட்டு வந்துரு.
வரம்பு
பா 200 ரூபாய் கொடுக்குறாங்கப்பா.
500
500 ரூபாய் கொடுத்தா கூட வேணாம்.
தன்னா கொஞ்சம்
அவருக்கு அவர் வேலைக்கு இருக்குமா இங்க?
நெஞ்சு செலவு.
அப்புறம் என்ன?